வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமீபத்தில் நம்முடைய மத்திய நிதி அமைச்சர் இருபது இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட்டை வெளியிட்டிருந்தாங்க. அதில் இந்த டெபாசிட்டை பற்றியும் சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. டெபாசிட்டை பற்றியும், டெபாசிட்டுக்கு வர இன்ட்ரெஸ்ட் பற்றியும், இன்ட்ரெஸ்ட்டுக்கு வர tds ஐ பற்றியும் சொல்லியிருந்தாங்க. அந்த tds ஐ பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்க போகிறேன். ஏன்னா சில நண்பர்கள் கேட்டாங்க, இந்த tds ஐ பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம் அப்படின்றதுக்காக இந்த tds ஐ பற்றி சின்ன விளக்கம் கொடுக்க கொடுக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த tds வந்து ரெண்டு வகையாக இருக்குதுங்க. ஒன்று சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, இன்னொன்று சிக்ஸ்டி இயர்ஸுக்கு கீழே இருக்கிறவங்க, பிலோ சிக்ஸ்டி இயர்ஸ். இப்போ பிலோ சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, முதல்ல இது வரலும் இன்ட்ரெஸ்ட் வச்சா நாற்பதாயிரம் வரலும் எந்த tds உம் பிடிக்க மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ஒரு வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் நாற்பதாயிரம் வரலும் வந்துச்சுன்னா அதுக்கு எந்த tds உம் பிடிக்க மாட்டாங்க. நாற்பதாயிரத்துக்கு மேலே போனால் டென் பர்சன்ட் tds பிடிப்பாங்க. நாற்பதாயிரத்துக்கு மேலே போனால் டென் பர்சன்ட். ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பேன் கார்டு கொடுத்துருக்கணும், அது பேன் நம்பர் கொடுத்துருக்கணும். அப்படி இருந்தால் டென் பர்சன்ட் உங்களுக்கு tds ஐ பிடிப்பாங்க. எதுக்கு? அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு. அப்படி நீங்கள் ஒரு வேளை கொடுக்கலன்னு வச்சுங்க, பேன் கார்டு கொடுக்காம இருந்தீங்க, பேன் கார்டு நம்பர் கொடுக்காம இருந்தீங்கன்னா அந்த பகுதி அந்த இதுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு பிடிப்பாங்க. இதுதான் இதுவரையிலும் தான் நடைமுறை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த லிமிட் மட்டும் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்றதெல்லாம் அதே தான், டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட்லாம் அதே தான். லிமிட் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முன்னே நாற்பதாயிரம் வரலும் டேக்ஸ் இல்லை, இப்போது ஐம்பதாயிரம் வரலும் டேக்ஸ் இல்லை. ஸோ இது மட்டும்தான் மாற்றம், அதாவது இந்த லிமிட் மட்டும்தான் மாற்றம். மற்றபடி அந்த percentage ten percent PAN card கொடுக்கலாம் டுவெண்ட்டி பர்சன்ட்டும், பேன் கார்டு கொடுத்துருந்தா டென் பர்சன்ட்டும் டேக்ஸு பிடிப்பாங்க. ஸோ இது முதல் வகை. இரண்டாவது வகை என்னன்னா, இந்த சீனியர் சிட்டிசன்ஸுக்காக சீனியர் சிட்டிசன்ஸுக்காக tds ஐ எப்படி அவங்க போட்டிருக்காங்க அப்படின்றது தான் அடுத்தது. அவங்களுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, சீனியர் சிட்டிசனுக்கும் லிமிட் மட்டும் தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, வேறு எதுவும் மாற்றம் இல்லை. அவங்களுக்கு இதுவரையிலும் இருந்தது என்னன்னா, ஐம்பதாயிரம் வரலும் அவங்களுக்கு tds எதுவும் பிடிக்க மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ஐம்பதாயிரம் வரலும் அவங்க வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு tds பிடிக்க மாட்டாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்கினா அவங்களுக்கு டென் பர்சன்ட் tds பிடிச்சிட்டு இருந்தாங்க.
ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஐம்பதாயிரத்துக்கு ஐம்பதாயிரம் அப்படின்ற லிமிட்டை அனௌன்ஸ் பண்ணி ஒரு லே ஒன் லேக் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட் நீங்கள் ஒரு லட்சம் வரலும் வாங்கினாலும் உங்களுக்கு tds பிடிக்க மாட்டாங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே போனால் உங்களுக்கு tds பிடிப்பாங்க, டென் பர்சன்ட் tds பிடிப்பாங்க. ஸோ இதுதான் இதில் வந்த பெரிய மாற்றம், இந்த பட்ஜெட்டில் வந்த மாற்றம், tds மாற்றம். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.